தன் வாயாலேயே கெடும் ஆ.ராசா, கதற கதற தோற்கடிக்க காத்திருக்கும் பாஜக. நீலகிரி தொகுதி பல்ஸ் ரிப்போர்ட். கட்டாய வெற்றி என திமுக எதிர்பார்க்கும் தொகுதிகளில் மிக முக்கியமானது நீலகிரி. காரணம், இங்கேதான் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரான ராசா நிற்கிறார். ஆனால் ராசாவை கதற கதற தோற்கடிக்க கச்சை கட்டி கொண்டுள்ளது பாஜக. இந்நிலையில் ராசாவுக்கான சவால்களை பட்டியலிட்டுள்ளது பிரபல அரசியல் வார இதழ். அதில் நீலகிரியின் எம்பியாக இருந்த வகையில் கொடநாடு விஷயங்களில் சில குடைச்சல்களை ராசா கொடுக்க 2014 தேர்தலில் யார் ஜெயிச்சாலும் ராசா தோற்றே தீர்வார் என்று சவால் விட்டு ராசாவை ஜெயலலிதா தோற்கடித்தார். ஆனால் ஜெயலலிதா மரணத்திற்கு பின் 2019 தேர்தலில் அதிமுகவை விட 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளில் அனாயாசமாக ஜெயித்து உச்சம் தொட்டார் ராசா. இப்போது அவர் மீண்டும் வேட்பாளராக களமிறங்க தயாராகிட வரிசை கட்டி நிற்கின்றன 1000 சவால்கள். என்னதான் பிரச்சனை என்று நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக நிர்வாகிகளிடம் பேசிய போது, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்க கட்சியின் சில முக்கியமான வேட்பாளர்கள் கண்டிப்பா வெற்றி பெற்றே ஆகணும். காரணம், மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சிதான் பேசப்படும் நிலையில் மறுபடியும் அவங்க வந்துட்டா தமிழகத்தில் எங்கள் ஆட்சியையும் கட்சியையும் அநியாயத்துக்கு நசுக்கி அழிக்க பார்ப்பாங்க. தமிழகத்துல திமுகவே இருக்காதுன்னு ஓப்பனா மோடி சவால் விட்டிருந்தப்பெல்லாம் இதை உறுதிப்படுத்தி இருந்துச்சு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் எங்களை முடிச்சு கட்ட முழு வீச்சா செயல்படுவார் மோடி. எங்கள் மீதான பாஜகவின் அழுத்தத்தை நாடாளுமன்றத்தில் நின்று பேசி நாடறிய செய்வதற்கு சாமர்த்தியமான எம்பிக்கள் தேவை. அதில் மிக முக்கியமானவர் ஆ.ராசா. ஒரு காலத்துல கருணாநிதியின் மனசாட்சியாக டெல்லியில் முரசொலி மாறன் லாபி செய்தது போல இன்னைக்கு ஸ்டாலினுக்காக பாலுவும் ராசாவும் தான் லாபி பண்ணி கட்சிக்கு பெருசா தோள் கொடுத்து நிக்கிறாங்க. சப்தமில்லாம டெல்லியிலும் வட இந்தியாவிலும் திமுகவுக்காக ராசா பண்ணும் லாபி ரொம்ப வலுவானது. இதை உடைக்கத்தான் பாஜக துடிக்குது. அதனால் ராசாவின் வெற்றி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா துரதிருஷ்டம் பாருங்க, ராசாவுக்கு இந்த தேர்தல் கடுமையான சவாலா இருக்க போகுது. லிஸ்ட் போடுறோம் கவனிங்க. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் வரும் 6 சட்டசபைகளில் 3 தொகுதிகள் மலை மாவட்டமான நீலகிரியில் வருது. கீழே இருக்கிற 3ம் ஈரோடு, திருப்பூர், கோவைன்னு 3 மாவட்டங்களுக்குள் வருது. ஆக 4 மாவட்ட நிர்வாகிகளை கோஆர்டினேட் பண்ணி இந்த லோக்சபா தொகுதி மக்களின் தேவைகளை கரெக்டா பூர்த்தி பண்றது மிகப்பெரிய தலைவலி. கடந்த 5 வருஷங்கள்ல 4 மாவட்ட மக்களிடமும் மலையளவு மனுக்களை தான் ராசா வாங்கி வச்சிருக்காரே தவிர பெருசா ஒரு நல்லதும் பண்ணி கொண்டுக்க முடியல. இது ரொம்ப பெரிய சவால். அடுத்து இந்த 6 சட்டசபை தொகுதிகள்ல குன்னூர் மட்டும்தான் திமுகவின் கையில இருக்குது. ஊட்டி தொகுதி காங்கிரசின் கையில் இருக்குது. அதன் எம்எல்ஏ கணேஷ் ஒரு செயலற்ற எம்எல்ஏங்கிறதால மக்கள் கடும் கடுப்புல இருக்காங்க. அவங்கள பாஜக வகையா தூண்டி விட்டுட்டே இருப்பது ராசாவுக்கான கடும் சவால். பிரச்சாரத்தின் போது கணேஷை கூட்டிக்கிட்டு ஊட்டி தொகுதிக்குள் ராசா போனால் சரமாரியா திட்டு மட்டுமே விழும். இது போக மீதமுள்ள கூடலூர், மேட்டுப்பாளையம், பவானிசாகர் மற்றும் அவினாசி 4க்குமே அதிமுக எம்எல்ஏக்கள் தான். இந்த 4 எம்எல்ஏக்களுமே தங்களோட வேட்பாளர் யாருன்னே தெரியாத நிலையிலையும் ராசாவுக்கு எதிரான பிரச்சாரத்தை பக்காவா துவக்கிட்டாங்க. அதுலயும் கூடலூர் ஜெயசீலனும் மேட்டுப்பாளையம் செல்வராஜும் அட்ராசிட்டியா தான் ராசாவை டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 4 பேரையும் தாண்டி மக்களை கவர் பண்றது ரொம்ப பெரிய சவால். சமீபத்துல எம்ஜிஆர் லூசுன்னு ராசா திட்டினதை பொதுமக்களே அக்கிரம பேச்சா பார்த்தாங்க. ராசா தன் வாயாலே அடிக்கடி சிக்கல்களை உருவாக்கிக்கிறது அவருக்கான தனி சவால்கள்னு நீள்கிறது காரணங்கள். ராசாவுக்கு பெரிய சிக்கல் தான் போல.